Welcome to sha pet world. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே நம்ம பழைய வீடியோ ஒன்று போட்டிருப்போம். முட்டையிடா ரொம்ப நாளாக முட்டையிடாமல் இருக்க புறாக்கு வந்து என்ன பண்ணால் சீக்கிரமே முட்டையிடும் அப்படிங்கிற ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்போம், முன்னாடி ஏற்கனவே பார்த்துருப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன மெடிசன் கொடுத்தா முட்டையிடும் அப்படிங்கிற வீடியோ வந்து போன தாட்டி பார்த்துருப்போம், பழைய வீடியோவில் பார்த்துருப்போம். அதை தொடர்ந்த வீடியோ தான் இது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஜோடி சேர்கிற புறா எவ்வளோ நாளில் முட்டையிடும் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு என்ன அறிகுறி, அந்த முட்டையிடுற புறா வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கும், அந்த முட்டையிடுற நேரத்தில் என்ன பண்ணும், ஜோடி சேர்ந்துட்டா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஜோடி சேர்ந்த புறா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இற மாற்றும். அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜோடி சேரும்போது என்ன பண்ணுவோம், ஒரு கேஜில் போட்டு நீங்கள் அடைச்சி போடும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டும் கொத்திக்கிட்டு விடுவோம். ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் நீங்கள் அடைச்சி வைக்கணும். எப்போவுமே புதுசாக ஒரு புறா ரெண்டு புறா ஜோடி போடுறதா இருந்தால். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் ஆண் புறா பொன் புறா மட்டும் ரெண்டு புறா தான் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எதுலையும் அடைச்சி போட தேவையில்லை, அதுவாக ஜோடி சேர்ந்துடும். இப்போ நீங்கள் பத்து புறா இருபது புறா வச்சு வளர்க்கும்போது அதில் ரெண்டு புறா மட்டும் ஆண் புறா தனியாக பெண் புறா தனியாக இருக்குண்டா ஜோடி சேராது அவ்வளோ சீக்கிரத்தில். அதை நீங்கள் வந்து அடைச்சி தான் போட்டாகணும். அப்படி அடைச்சி போடும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டும் கொத்திக்கிட்டு விடுவோம். ரெண்டும் நல்லா போட்டு கொத்திக்கிட்டு விடுவோம். நீங்கள் புதுசாக வளர்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னா சண்டை பிடிச்சிட்டு விடுதா அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அதுதான் கிடையாது. ரெண்டும் ஃபஸ்ட் எடுத்த மாதிரி எடுத்த மாதிரி சண்டை பிடிச்சிட்டு தான் விடுவோம். அடுத்து ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா அது சும்மா அதுக்கப்புறம் சாப்பிட ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் இறை மாற்றும், இறை மாற்ற ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இறை மாற்றி ஒரு ஒரு வாரத்துக்கு இறை மாற்றி நிற்கும். ஒரு வாரத்துக்கு நல்லா இறை மாற்றி நிற்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்க குச்சி, அந்த வைக்கல், இந்த மாதிரி சின்ன சின்ன குச்சி ஐட்டத்தெலாம் எடுத்துகிட்டு போய் கூண்டில் அடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த அந்த நேரத்தில் குச்சி பறக்கிற நேரத்தில் வந்து விளக்கமாத்து குச்சை மட்டும் வச்சிடாதீங்க. அப்படி விளக்கமாத்து குச்சை வச்சுட்டிங்கன்னு வைங்களேன், அவ்வளோ விளக்கமாத்து குச்சியையும் உருவிட்டு போய் கூண்டில் அடிக்கிறோம். கூண்டில் அடிக்க முட்டை இட்டுரும், முட்டை உடஞ்சிடும். ஏன்டா விளக்கமாத்து குச்சி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் இருக்க அந்த வேப்ப மர குச்சி இருக்குல்ல, வேப்ப மர இலை குச்சி, அதை உருவிட்டு வந்து கேஜியில் போட்டுருங்க, அதுவாக பிறக்கி அடுக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, முட்டை போடுற நேரத்தில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒரு புறா இன்னொரு புறா விரட்டிக்கிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ரெண்டு கருப்பு புறா விரட்டிக்கிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்லா போட்டு விரட்ட ஆரம்பிச்சிடும். அந்த பெண் புறா வந்து கீழே இறையவே திங்க விடாது, இறைய எடுக்கக்கூடாது, போட்டு தலையில் கொத்திக்கிட்டே இருக்கும். எங்கேயுமே நிற்க விடாது, ஒரு கூட்டுக்குள்ளே போய் உட்கார்ற வரையும் கொத்திக்கிட்டே இருக்கும். அதிகபட்சம் உங்களுக்கு இப்படி விரட்டும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், இப்படி ஒரு புறா போட்டு விரட்டுறதுன்னா அந்த புறா முட்டையிட போகுதுன்ற அர்த்தம்.
இந்த கருப்பு புறா முட்டையிட போகுது, அதனால தான் போட்டு விரட்டிக்கிட்டே இருக்குது. இதில் என்னடா ரொம்ப நாளாக முட்டையிடாமல் இருந்த புறா தான். ஏன்னா கேஜில் போட்டு உள்ளே வச்சு வளர்த்துட்டு இருந்தோமா கொஞ்ச நாளாக. அதெல்லாம் முட்டையிடாமல் இருந்தபோது அந்த மருந்து கொடுத்தோம். மருந்து கொடுக்க தான் நல்லா புறாலாம் ஆக்டிவ் ஆகுச்சு. அது வரைக்கும் என்ன ஆச்சுன்னா ரொம்ப சோர்வாக நின்றுச்சு. சோர்வாக நின்று இறமத்தாது, ரொம்ப சோம்பலாக நிற்கும். அதுக்கப்புறம் இற இற எடுக்கும், கூட்டுக்குள்ளே நிற்கும். இப்போ அதிகமாக வெளியே போய் ரவுண்டு அடிக்காது, ரொம்ப ஆக்டிவ் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கேஜில் உள்ள எல்லா புறாவும் நல்லா ஆக்டிவாக இருக்கும். அதுக்கு காரணம் நான் அந்த போன வீடியோவில் போட்ட அந்த மருந்து தான். நீங்களும் அந்த மருந்தை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வைக்கிற புறாக்கு வைக்கிற தண்ணி தண்ணி எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். தண்ணி சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் புறாக்கு எந்த சிக்கமும் வராது. அப்புறம் நீங்கள் போடுற இறைய வந்து நல்லா வாஷ் பண்ணிடணும். நல்லா வாஷ் பண்ணி போட்டால் மட்டும்தான் அந்த புறா அந்த ஏன்டா அவங்க வந்து புதுசாக இறை கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது அதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அப்படி புதுசாக வாங்கிட்டு வந்து போடும்போது அந்த தினை இதுக்கெலாம் கம்புக்கெலாம் பார்த்திங்கன்னா பூச்சி மருந்துலாம் உரம்லாம் போட்டு தான் வளர்ப்பாங்க. அதனால் அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து போட்டோம்னா நம்ம புறாவுக்கு நோய் வந்துடும். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்னேன்ல, அந்த புறா விரட்ட ஆரம்பிச்சிடும், கொத்தி கொத்தி விரட்ட ஆரம்பிச்சிடும். அப்படி விரட்ட ஆரம்பித்தா உங்களுக்கு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அதிகபட்சம் அஞ்சு நாளில் உங்களுக்கு புறா முட்டை இட்டுரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் பண்ணுங்கள். மறந்துடாமல் புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போட நம்மளுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Okay friends, thank you.